ஒரு காட்டுல ஒரு சிங்கம் வாழ்ந்து வருது. அந்த சிங்கம் சாதுவான எல்லா மிருகங்களையும் தினமும் அடித்து கொன்று தனது உணவாக்கி கொள்ளுது. அந்த காட்டுல வாழ்ற அனைத்து சாது மிருகங்களும் கூட்டமாக கூடி தங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்புறமா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க, நம்ம நரியண்ணா கிட்ட போய் உதவி கேட்கலாம் என்று. நரியிடம் போய் அவங்க நிலைமையை சொல்லி உதவி கேட்குறாங்க. நரி சொல்லுது, நீங்க எல்லாம் என்னை நம்பி வந்துட்டீங்க, நான் உங்களுக்கு உதவி பண்றேன், நீங்க யோசிக்காம போயிட்டு வாங்க என்று சொல்லி அனுப்புது. அப்புறமா நரி யோசிக்குது என்ன பண்ணலாம் என்று. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, அந்த நரி சிங்கத்தை தேடி அதன் குகைக்கு போகுது. அந்த சிங்கத்தை பார்த்து அந்த நரி சொல்லுது, சிங்கராசா, நீங்க தானே நம்ம காட்டுக்கே ராஜா, நீங்க தானே ரொம்ப பலசாலி நம்ம காட்டுல. ஆனால் உங்களை போலவே ஒரு மிருகம் வந்து நம்ம எல்லோரையும் பார்த்து சொல்லுது, இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா, நான் தான் பெரிய பலசாலி, என்னை பார்த்து நீங்க எல்லாம் பயப்பட வேணும் என்று சொல்லுது. நாங்க என்ன பண்றது, இதுக்கு நீங்கள் தான் ஒரு முடிவு சொல்லணும் என்று சொல்லுது. அதை கேட்ட அந்த சிங்கம் சொல்லுது, சரி நான் உதவி பண்றேன், அந்த மிருகம் எங்கே இருக்கு, அது இருக்கும் இடத்துக்கு என்னை நீ கூட்டிட்டு போ என்று சொல்லுது. அந்த சூழ்ச்சிக்கார நரியும், வாங்க ராஜா இப்பவே கூட்டிட்டு போறேன் என்று சொல்லி ஒரு பெரிய ஆழமான கிணற்றுக்கு அருகில் கூட்டிக்கிட்டு போகுது. அப்புறமா சிங்கத்தை பார்த்து சொல்லுது, சிங்கராஜா, அந்த மிருகம் இதன் உள்ளே தான் வசிக்குது, நீங்க எட்டி பாருங்க என்று சொல்லுது. அதன் சூழ்ச்சி தெரியாத சிங்கமும் கிணற்றுக்குள்ள எட்டி பார்க்குது. அந்த கிணற்றுக்குள்ள இருந்த தண்ணியில சிங்கத்தோட பிம்பம் தெரியுது. சிங்கம் அதை பார்த்து கோவமா கர்ச்சிக்குது. அப்ப உள்ள இருக்கிற பிம்பமும் கோவமாக கர்ச்சிக்கிற மாதிரி அந்த சிங்கத்திற்கு தோணுது. கோபம் கொண்ட அந்த சிங்கம் தன்னோட பிம்பம் என்று தெரியாம, நீ என்னை விட பலசாலியா, இதோ வர்றேன் உனக்கு ஒரு முடிவு கட்ட என்று சொல்லிக்கொண்டு அந்த கிணற்றுக்குள்ளே பாய்ந்து விட்டது. அந்த சிங்கம் வெளியே வர முடியாமல் அந்த கிணற்றுக்குள்ளேயே இறந்து மடியுது. அந்த நரி எல்லா சாது மிருகங்களையும் பார்த்து சொன்னது, நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி நமக்கு சிங்கத்தின் தொல்லையே இருக்காது என்று. அந்த சிங்கம் கிணற்றுக்குள் இறந்து கிடந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சாம் எல்லா சாது மிருகங்களும்.